قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله المولانا العظيم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய ஐந்து கடமைகளிலே ஒரு முக்கியமானதொரு கடமை நோன்பு. நோன்பு என்ற தமிழ் வார்த்தைக்கு அரபியிலே சௌம் என்று சொல்லுவார்கள். சௌம் என்ற வார்த்தைக்கு விரிவுரைகள் சொல்லுகின்ற போது, விளக்கம் சொல்லுகிற போது, இம்சாக், தன்னை தடுத்து கொள்ளுதல். எதிலிருந்து தடுத்து கொள்ளுதல்? உண்ணுவதிலிருந்து தடுத்து கொள்ளுதல். நோன்பு வைத்திருக்கின்ற காலகட்டத்திலே மனைவியோடு கூடுவதிலிருந்து தன்னை தடுத்து கொள்ளுதல். இதுவெல்லாம் நோன்பிலே கடைபிடிக்கக்கூடிய காரியங்களாக இருப்பதால் தான் இதற்கு பெயர் சௌம் என்கின்ற பெயர் வருகிறது. செய்வது இபாதத்து நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். தொழுகை என்பது செய்வது, ஜக்காத்து தருவது. ஒன்றை செயல்படுத்தினால் இபாதத் என்ப ஒன்று இருக்கிறது. நோன்பு மற்றும் கொஞ்சம் வித்தியாசம். தன்னை தடுத்து கொள்வதால் உண்டாகிறது இந்த நோன்பு. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உணவை குடிப்பை நிறுத்தி கொள்வது மட்டும் நோன்பு என்ற இந்த விளக்கத்திற்கு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த ரெண்டை மட்டும் தவிர்த்து விட்டு மற்றதையெல்லாம் ஒரு மனிதன் செய்கிறான் என்றால் அவன் புறம் பேசுவதை நிறுத்தவில்லை, பொய் பேசுவதை நிறுத்தவில்லை, கோல் சொல்வதை நிறுத்தவில்லை என்று சொன்னால் இந்த நோன்பு அல்லாஹிற்கு தேவையற்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ இதையெல்லாத்தையும் நிறுத்த வேண்டியது இருக்கிறது. நோன்பு என்று சொன்னால் வெறும் பசியாக பட்டினியாக இருப்பது மட்டும் நோன்பு அல்ல. நம் கண்களும் நோன்பு நோற்க வேண்டும், உடல் நோன்பு நோற்க வேண்டும், தன்னுடைய நாவு தவறான பேச்சிலிருந்து நோன்பு நோற்க வேண்டும். செய்யக்கூடாத காரியங்களிலிருந்து நாம் தவிர்ந்திருக்கின்ற போதுதான் அந்த நோன்பு என்பது முழுமை பெறுகிறது. எனவே நோன்பு என்கின்ற இந்த வார்த்தைக்கு தன்னை தடுத்து கொள்ளுகின்ற போது உண்டாகிற இந்த நோன்பு அல்லாஹு சுபஹானஹு தஆலா இது முஸ்லிம்கள் மீது மட்டும் இப்போது கடமையாக்கவில்லை. இதற்கு முன்பு வாழ்ந்த எல்லா நபிமார்கள் காலத்திலும் நோன்பு இருந்தது. ஏதோ ஒரு வகையில் அந்த நோன்பு, சில நேரங்களில் மௌன விரதங்கள் என்று சொல்லுகிறார்கள் அல்லவா, பேசாமல் இருப்பது கூட நோன்புகளாக அவர்களுக்கு நோன்போடு சேர்ந்து இருந்தது. திருக்குரான்ல அல்லாஹ் முஸ்லிம்களை அழைப்பு விடுக்கின்ற போது, யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்கும் சியாமு, உங்கள் மீது நோன்பு கடமை, கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் மீது நோன்பு கடமையாக்கியதைப் போல உங்கள் மீதும் நோன்பு கடமை என்று குறிப்பிடுகிறார்.
எத்தனையோ இபாதாத்துகளை பற்றி சொல்லுகின்ற போது இந்த போல அழைத்து அல்லாஹ் கடமையாக்கவில்லை. நோன்பில் மட்டும் யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட விசுவாசிகளே என்று கூப்பிடுகிறார். ரமலான் நோன்பு கடமையாகுவதற்கு முன்பு முஹர்ரம் நோன்பு இருந்தது. இந்த முஹர்ரம் நோன்பு ஃபரலு போல இருந்து கொண்டிருந்தது. ரமலான் நோன்பு கடமையான பிறகு இந்த முஹர்ரம் நோன்பு என்பது சுன்னத்தாக ஆக்கப்பட்டு விட்டது. யாரெல்லாம் நோன்பு நோற்றார்கள்? திருக்குரானில 2 பேருடைய நோன்புகள் பதிவு செய்யப்படுகிறது. அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய நோன்பு. அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் உன்னோடு நான் உரையாற்ற வேண்டும், பேச வேண்டும் என்றெல்லாம் கேட்டபோது தௌராத்து வேதத்தை தருவதற்கெல்லாம் முன்பு அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயத்திற்கு மிக சிறந்ததொரு வழிகாட்டுதலை தருவதற்கெல்லாம் முன்பு அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து சொன்னான், நீங்கள் நோன்பு நோருங்க, 30 நாள் நோன்பு வைத்து விட்டு வாங்கன்னு சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் 30 நாள் நோன்பு வச்ச உடனே, அது முடிந்த உடனே வேக வேகமாக அல்லாவை பார்ப்பதற்கு புறப்பட்டார்கள். புறப்படுகிற போது என்ன செய்தார்கள்? குளித்து பல்லையெல்லாம் விளக்கி தன்னை தூய்மைப்படுத்தி கொண்டு வேகமாக தூர்சினா மலை நோக்கி போன போது அல்லாஹ் சொன்னா, மூசாவே, நீங்கள் நோன்பு வச்சுட்டு நோம்பாளி மாதிரியே வரணும். அதனால் நீங்கள் இப்படிலாம் செஞ்சுட்டு வந்துட்டனால இன்னும் ஒரு 10 நாட்கள், வவா அதுனா மூசா சலாசீன லைலத்தன், 30 நாட்கள் நோன்பு வைக்குமாறு மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொன்னான். பிறகு அல்லாஹ் 40ஆக அதை பூர்த்திப்படுத்தினான். இன்னொரு 10 நோன்பு வச்சுட்டு வாங்கன்னு அனுப்பி வைத்தான். அந்த 10 நோன்புகளை நோற்றுவிட்டு ஒரு நோன்பாளியின் தோற்றத்தில் அல்லாஹ்வை சந்திக்குது. நோன்பாளிக்குன்னு ஒரு தோற்றம் இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நோன்பாளியினுடைய இரைப்பை காலியாகி உணவெல்லாம் காலியான பிறகு அந்த வாயிலிருந்து வருகிற வாடை இருக்கிறதே, அது கஸ்தூரி மணத்திற்கு சமமாக இருக்கிறது என்றார்கள். ஒரு நோன்பாளி களைத்து இருக்கிற போது அந்த களைப்பு ஒரு இபாதத்து. என்ன காரணம்? இந்த களைப்புதல் உழைச்சதுனால வந்ததல்ல, வேலை செய்ததால் வந்ததல்ல, அல்லாஹ்விற்காக ஒரு மனிதன் நோன்பு நோற்றிருக்கிற போது ஏற்பட்டிருக்கிறது. எனக்காக வேண்டி இந்த அடியான் இந்த அயற்சியிலே, இந்த சூழலிலே, இந்த மனிதனுடைய கோலத்திலே இவ்வளவு மாற்றத்தோடு நிற்கிறான் என்றால் மனிதர்களின் பார்வையில் அது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய பார்வையில் அது உயர்ந்த அந்தஸ்துக்குரியது. மூசா அலைஹிஸ்ஸலாத்தை அந்த மாதிரியே நோன்பாளியின் தோற்றத்திலேயே வாங்கன்னு கூப்பிட்டான். 10 நாள் நோன்பு நோற்று விட்டு தூர்சினா மலைக்கு போனப்ப அல்லாஹு தாலா மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு பேசினான் என்பது மட்டுமல்ல, தௌராத்து வேதத்தையும் கொடுத்து அந்த பனு இஸ்ரவேல் சமுதாயம் சிறப்பதற்கு அது வழிவகைத்தது. அப்போ 40 நாள் நோன்புக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றம் நடக்கிறது என்று சொன்னால், நாம் வைக்கிற இந்த 30 நாள் நோன்புக்கு பிறகும் அல்லாஹோடு நமக்கு ஒரு நெருக்கம் கிடைக்கிறது. அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு போதுமானவன் என்கின்ற இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய சம்பவத்தோடு நாம் இந்த நோன்பை பொருத்தி நாம் பார்க்க வேண்டும். ரெண்டாவது, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு திருக்குர்ஆனிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் நோன்பு நோற்றார்கள், சொன்னார்கள், நான் நோன்பு வைத்திருக்கிறேன், எந்த ஆண்களோடும் பேச மாட்டேன், யாரோடும் பேச மாட்டேன் என்று அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த இஷாரா செய்தபோது நோன்போடு அவர்கள் பேசாமலும் இருக்க வேண்டும். அந்த நோன்பை அவர்கள் நோற்றிருக்கிறார்கள். மக்களுக்கு மத்தியிலே வந்து நின்றபோது மக்களெல்லாம் பேசினார்கள். இன்னி நதர்த்து, அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் நோன்பு நோற்றிருக்கிறேன், நான் யாரோடும் பேச மாட்டேன் என்று குறிப்பிட்ட போது பலம்மா அஷாரத்து இலைஹி, அந்த குழந்தையிடத்திலேயே நீங்கள் கேளுங்கள் என்று சுட்டி காட்டிய போது அல்லாஹு தாலா ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பேச வைத்தான். ஒரு தொட்டில் குழந்தை பேசி ஒரு பெரிய அற்புதத்தை நடத்தியது என்ற செய்திக்கு பின்னாலே ஹதரத் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பு குறித்து அங்கு வருகிறது. ஆகவே மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய நோன்பின் பின்னணியிலே ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசியதும் அவர்களுக்கு நுபுவத்து கொடுக்கப்பட்டதும் அவர்களுடைய சிறப்பானதொரு வாழ்வு குறித்தல்ல செய்திகள் வருகிறது என்று சொன்னால் அந்த நோன்பு நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்றதொரு தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதுதான் இதற்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் வைத்த நோன்பு என்று திருக்குர்ஆன் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே நோன்பின் சிறப்பு குறித்து அதிகம் அதிகம் தெரிந்து கொள்ளுகின்ற போது அந்த நோன்பை நாம் நிறைவாகவும் முழுமையாகவும் நோற்பதற்கான ஒரு சூழல்களை நாம் ஏற்படுத்தி கொள்வோமாக. அந்த நோன்பில் எந்த குறைகளும் இல்லாமல் முழுமையான முறையில் அந்த 30 நாட்களை நிறைவு செய்கின்ற நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கு நல்குவானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி.